لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر أن الله أنزل من السماء ماء فسلكه ينابيع في الأرض ثم يخرج به زرعا مختلفا ألوانه ثم يهيج فتراه مصفرا ثم يجعله حطاما إن في ذلك لذكرى لأولي الألباب. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த திருமறை குர்ஆன் விளக்க உரை வகுப்பிலே திருமறை குர்ஆனின் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயமாகிய சூரா அஸ்ஸுமர் என்ற அத்தியாயத்தின் விளக்க உரையை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே நாம் அல்லாஹுடைய கிருபையினால் இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தின் விளக்கத்தை பார்க்கவிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே அல்லாஹுடைய இறைவனுக்கு மட்டுமே உள்ள வல்லமைகளில் சில சான்றுகளை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் கேட்கின்றான், அலம் தர அன்னல்லாஹ அன்சல மினஸ் ஸமாஇ மாஅன், நீர் பார்க்கவில்லையா? நபி அல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான், நபியே நீங்கள் பார்க்கவில்லையா? நபி அல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி இறைவன் கேட்கக்கூடிய கேள்வி என்பது அவர்களுக்கு மட்டும் உரித்தானதல்ல, திருமறை குர்ஆனை படிக்கக்கூடிய எல்லாருக்குமே உரித்தானது. அப்ப அலம் தர அன்னல்லாஹ அன்சல மினஸ் ஸமாஇ மாஅன், நீர் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் தான் வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி வைக்கிறான். ஃபஸலக்கஹு யனாபிஅ ஃபில் அர்த், அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியிலே நுழையச் செய்து நீரூற்றுகளாக அல்லாஹ் ஓடச் செய்கின்றான். வானத்திலிருந்து தண்ணீர் இறங்குகிறது, அந்த தண்ணீர் பூமிக்குள் சென்று விடுகிறது. பூமிக்குள் சென்ற தண்ணீர் நீரூற்றாக, அல்லது நம்ம கிணறு வெட்டும் போது கிணற்று கிணற்றிலிருந்து நம்ம என்ன செய்கிறோம், அந்த நீரை பெறுகின்றோம். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பூமியை பூமியிலே நுழைய செய்து நீரூற்றுகளாக இறைவன் ஓட வைக்கிறான். பிறகு யுஹ்ரி சும்ம யுஹ்ரிஜு பிஹி, பிறகு அந்த நீரின் மூலம் ஜரஅன் விளைச்சலை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான்.
முஹ்தலிஃபன் அல்வானு, பலதரப்பட்ட நிறங்களில் அல்லாஹ் விளைச்சலை வெளிப்படுத்துகிறான். சும்ம யஹீஜ், பிறகு அந்த விளைச்சல் காய்ந்து விடுகிறது. ஃபதராஹு முஸ்ஃபர்ரன், அது மஞ்சள் நிறமாக மாறிவிடுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். சும்ம யஜ்அலுஹு ஹுதாமன், பிறகு அது கூலங்களாக சிதறல்களாக அது ஆகிவிடுகிறது. இன்ன ஃபீ தாலிக்கல ஆய் இன்ன ஃபீ தாலிக்கல திக்ரா லி உலில் அல்பாப், அறிவுடையோருக்கு சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதிலே நினைவூட்டலும் பாடமும் படிப்பினையும் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை ஆரம்பிக்கும் பொழுது அலம் தர அன்னல்லாஹ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், அல்லாஹ் தான் வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி வைக்கிறான் என்பதை நீர் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். திருமறை குர்ஆன்ல வந்து எந்த இடங்களிலெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் கேள்வி கேட்கிறானோ அதனுடைய கருத்து நிச்சயமாக அதை அல்லாஹ் தான் செய்கிறான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அடுத்து பார்த்தல் என்பது நம்முடைய கண் பார்வைக்கு தெரியக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் அது கண்ணால் பார்ப்பதையும் அதை கொண்டு நம்ம அறிவால் சிந்திப்பதையும் எடுத்துக்கொள்ளும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி வைக்கிறான் என்பதை பார்க்கவில்லையா அல்லாஹ் சொல்லும் போது நம்ம கண்ணால பார்க்கிறோம் மழை பொழிவதை. அவங்க பார்க்கவில்லையா என்பது கண்ணால் பார்ப்பதையும் அதை பற்றி சிந்திப்பதையும் இது என்ன செய்யும், எடுத்துக்கொள்ளும். சில நேரங்களில் வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாத விஷயத்தை அல்லாஹ் பார்க்கவில்லையான்னு கேட்பான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையை உமது இறைவன் எப்படி ஆக்கினான் என்பதை நீர் பார்க்கவில்லையான்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அங்க வந்து சிந்தனை செய்வது, நம்முடைய அறிவால் அந்த அவங்களுக்கு ஏற்பட்ட முடிவை பற்றி சிந்தனை செய்வது. அதே போன்று அலம் தர ஃபாத ரப்புக பி ஆத், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி ஆத், ஆது சமுதாயத்தை உமது இறைவன் எப்படி ஆக்கினான் என்று நீர் பார்க்கவில்லையா அல்லாஹ் கேட்கின்றான். அப்ப நம்முடைய பார்வையால் பார்க்க முடியாத காலத்தாலோ அல்லது பார்வையால் பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இருந்தால் அங்கே வந்து நம்ம அறிவை கொண்டு சிந்திப்பது. பார்க்கக்கூடிய விஷயமாக இருந்தால் அது கண்ணால் பார்ப்பதையும் எடுத்துக்கொள்ளும், அத்தோடு சேர்ந்து சிந்திப்பதையும் என்ன செய்யும், எடுத்துக்கொள்ளும். அவதம் எரவ் இல தைரி ஃபௌகஹும் சாஃபாத்தின், தங்களுக்கு மேல் வானத்திலே சிறகுகளை விரித்தவாறு பறக்கக்கூடிய பறவைகளை பார்க்கவில்லைன்னு அல்லாஹ் கேட்கின்றான். அப்ப நம்ம பறவைகளை பார்க்கின்றோம், அத்தோடு அது எவ்வாறு பறக்கிறது என்பதை பற்றிய சிந்தனை செய்வதையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி வைக்கிறான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வானம் என்று சொன்னால் திருமறை குர்ஆன்ல இரண்டு அர்த்தங்களில் வானம் என்ற வார்த்தை வந்திருக்கு. ஒன்று அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய ஏழு வானம். அந்த ஏழு வானம் வந்து நம்முடைய நம்பிக்கை, நாம் அதை கடுகளவோ சந்தேகம் கிடையாது. ஆனால் இன்றைய உலக மனித அறிவை கொண்டு அந்த ஏழு வானங்களும் மனுஷன் செய்யல, கண்டுபிடிக்கல.
ரெண்டாவது அர்த்தம் வானம் என்பதற்கு என்ன அர்த்தம் சொன்னோம்னா உயரமான பகுதி. வானத்திலே பறவைகள் பறக்கிறது அப்படின்னு சொல்றோம்னா உயரமான பகுதியில் என்ன செய்யுது, பறக்குது. வானளாவிய மரம் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப உயரமான ஒரு மரம். ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேகத்தை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் வசப்படுத்தப்பட்ட மேகத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்கிறான், தண்ணீரை தருகிறான். அப்ப தண்ணீர் என்பது வானத்திலிருந்து தான், நம்ம மேகத்திலிருந்து தான் கிடைக்குது. அப்ப அந்த மேகம் என்பது எங்க இருக்குது? அது வந்து வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் அது வசப்படுத்தப்பட்டிருப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம குறிப்பிடுகிறான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் வானம் என்பது அல்லாஹ் குறிப்பிடுவது வந்து உயரமான பகுதியில் உள்ள மேகத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மேகம் என்பது உயரமான பகுதியில் இருப்பதினால் உயரமான பகுதிக்கு அரபி மொழியில வானம் என்ற வார்த்தை என்ன செய்யப்படும், பயன்படுத்தப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி சொல்லி காட்டும் போது வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களை பூமிக்குள் புதைய செய்து விட மாட்டான் என்பதில் நீங்கள் அச்சமற்று இருக்கிற அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் வானத்துல இல்லை, அல்லாஹ் அரிசியில் இருக்கிறான். ஏழு வானங்களுக்கு மேலாக உள்ள அரிசியில் இருக்கிறான். அப்ப அரிசி என்பது எல்லாவற்றையும் விட உயரமான பகுதியாக இருப்பதினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அரிசி எந்த வார்த்தையில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வானம் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் என்ன செய்கிறான், குறிப்பிடுகிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் அன்சல மினஸ் ஸமாஇ மாஅன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்திலிருந்து, அதாவது உயரமான பகுதியில் உள்ள மேகத்திலிருந்து தண்ணீரை அல்லாஹ் என்ன செய்கின்றான், இறக்கி வைக்கிறான். தண்ணீர் மேலிருந்து என்ன செய்கிறது, நமக்கு மழையாக பொழிகிறது. மழையாக பொழிந்த தண்ணீர் ஃபஸலக்கஹு யனாபிஅ ஃபில் அர்த், அதை பூ ஓடைகளாக அல்லாஹ் பூமியிலே நுழைய செய்கிறான். அல்லாஹ் என்ன செய்கிறான், வானத்திலிருந்து பொழியக்கூடிய தண்ணீரை வந்து பூமிக்குள்ள அல்லாஹ் என்ன செய்கிறான், நுழைய செய்கின்றான். அது பூமிக்குள்ள என்ன செய்யுது, போகுது. பூமிக்குள்ள போகக்கூடிய அந்த தண்ணீர் வந்து நீரூற்றுகளாக அல்லது கிணறு மூலமாக நமக்கு வெளியே என்ன செய்யுது, கிடைக்குது. ஆறுகளாக ஓடுவது தனி. இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்வது பூமிக்குள்ளிருந்து வரக்கூடிய தண்ணீர். அப்ப அது நம்மால் முடியாது. பூமிக்குள்ள தண்ணியை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை நம்ம செய்ய முடியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மழையை பொழிவித்தால் தான் அது என்ன செய்யும், பூமிக்குள்ள தண்ணி போகும். அப்ப நமக்கு மழையை பொழிவிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு என்ன செய்யாது, கிடையாது. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை நம்ம முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மழையை இறக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அன்னல்லாஹ் அன்சல மினஸ் ஸமாஇ மாஅன், அல்லாஹ் தான் வானத்திலிருந்து என்ன செய்கின்றான், தண்ணீரை இறக்கி வைக்கிறான். அப்ப மழை இறக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வை தவிர யாருக்கு என்ன செய்யாது, கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சூரத்துல் லுக்மான்ல கடைசி வசனத்துல அல்லாஹ் ஐந்து விஷயங்களை குறிப்பிடுகிறான். அந்த ஐந்து விஷயங்களையும் குறிப்பிட்டு நபிகள் நாயகம் சொன்னாங்க, மஃபாத்தீஹுல் கைப், மறைவானவற்றின் திறவுகோல்கள் ஐந்து விஷயம். அந்த ஐந்தையும் அல்லாஹ்வை தவிர எந்த ஒரு படைப்பினங்களால் செய்ய முடியாது. இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ, கியாமத்து நாள் எப்பொழுது ஏற்படும் என்ற அந்த அறிவு அல்லாஹ்விடம் மட்டும்தான் என்ன செய்கிறது, இருக்கிறது. கியாமத்து நாள் நமக்கு வெள்ளிக்கிழமை ஏற்படும், நமக்கு ஹதீஸ்ல இருக்குது. ஆனா எந்த வெள்ளிக்கிழமை, எந்த வருஷம், எந்த மாதத்துல உள்ள வெள்ளிக்கிழமை, ஒரு மாதத்திலே நாலு வெள்ளிக்கிழமை இருக்குது, எத்தனையாவது வெள்ளிக்கிழமை அது அல்லாஹ் தவிர யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாது. கியாமத்து நாள் எப்பொழுது ஏற்படுங்கிற அறிவு எந்த மலக்குகளுக்கும் அல்லாஹ்வை தவிர மலக்குமார்களும் நபிமார்களும் யாருக்கும் என்ன செய்யாது, தெரியாது. இத்தனா மாசம் அழிஞ்சிரும், அப்படி அழிஞ்சு இப்படி அழிஞ்சிரும், எல்லாமே ஒரு ஒரு மூமின்கள் வந்து கவனத்துல கொள்ள கொள்ள அதை கவனத்தை நம்ம கொள்ள வேண்டியதில்லை. ஏன்னா அதை அறிந்தவன் எப்ப யார் மட்டும்தான், அல்லாஹ் மட்டும்தான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வயுனஸிலுல் கைஸ், அவன்தான் மழையை இறக்கி வைக்கிறான். நபி நாயகம் ஸல்லல்லாஹு தெளிவுபடுத்துறாங்க, அல்லாஹ் மழையை இறக்கி வைக்கிறான்னு சொன்னா மழை எங்கே பொழியும், எப்பொழுது பொழியும், அந்த இறக்கி வைக்கக்கூடிய ஆற்றல் எல்லாமே யார்கிட்ட மட்டும்தான் இருக்குது, அல்லாஹ் ஒருவனிடம் மட்டும்தான் இருக்கிறது. வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஒரு ஆத்மாவும் அவன் நாளை என்ன சம்பாதிப்பான் என்பதை அறிந்து கொள்ள முடியாது. சம்பாதிக்கிறதுனா நாம செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகள், நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நமக்கு அடுத்த வினாடி நாம என்ன செய்வோம் நமக்கு என்ன செய்ய தெரியாது. அடுத்த வினாடி நாம கண்ணை சிமிட்டுவோமா, கையை எப்படி உயர்த்துவோமா, என்ன வார்த்தை பேச போறோம், என்ன நாம கேட்க போறோம், எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அல்லாஹ் தான் நம்மையும் படைத்தான், நம்முடைய செயல்களையும் படைத்திருக்கிறான். அப்ப நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நாம நம்ம அடுத்த வினாடி நாம என்ன செய்ய போறோம், கதன்னா நாளை என்று சொன்னால் வராத ஒவ்வொரு வினாடியுமே நாளை தான். நாளை என்ன செய்ய போகிறோம் என்பதை அல்லாஹ் தவிர யாரும் என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. வமா தத்ரி நப்சும் பி ஐயாவுதீன் தமூத், எந்த ஒரு ஆத்மாவும் அது எங்கே மரணிக்கும் என்பதை என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அதுபோல் யஅலமு மாஃபில் அர்ஹாம், கருவறையில் உள்ள விஷயங்களையும் அல்லாஹ் என்ன செய்கின்றான், அறிகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கருவறையில் உள்ள விஷயங்களை இறைவன் அறிவதை போன்று வேற யாரும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. இந்த ஐந்து விஷயங்களை அல்லாஹ் சொல்லிவிட்டு இன்னல்லாஹ அலீமுல் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் தான் நன்கறிந்தவன், யாவற்றையும் தெரிந்தவன் என்று அல்லாஹ் முடிக்கிறான். அப்ப இந்த ஐந்து விஷயங்கள்ல ஒரு விஷயம் மழை பொழிவிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் இருக்குது, அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இதுல யாராவது இறைவன் அல்லாதவர்களால் மழை இறக்கி வைக்க முடியும்? இன்றைக்கு சாதாரண மக்கள்கிட்ட மார்க்கத்துடைய அந்த அகீதா புரிதல் இல்லாத சொல்லுவாங்க, தர்காக்கு கந்தூர் தர்காக்கு வந்து கொடி எடுக்கல அதனால மழை பெய்யல, அல்லது கொடிக்கட்டு வந்துருச்சு அதனால மழை பொழியுது, தீபாவளி வந்துருச்சு அதனால மழை பொழியுது. இப்படி என்ன செய்வாங்கன்னா இறைவன் அல்லாத சக்திகளுக்கு வந்து மழை இறக்கி வைக்கக்கூடிய ஆற்றல் இருப்பதை பேசுவாங்க. இது பய இது வந்து ஷிர்கான ஒரு நம்பிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை ஹுதைபியாங்கிற இடத்துல தங்கி இருக்கும் பொழுது அன்று இரவு என்ன செய்கிறது, மழை பொழிகிறது.
மறுநாள் சுபு தொழுகை முடிஞ்சப்ப நபியான சஹாபாக்களை கேட்கிறாங்க, ஹல் ததுரூன மாதா கால ரப்புக்கும், உங்கள் இறைவன் என்ன சொன்னான் என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் நபியான இப்படி கேட்கும் பொழுதெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய ஒழுக்கமான பதில் என்னன்னா, அல்லாஹு வ ரசூலு அஅலம், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருமே மிக அறிந்தவர்கள். அப்ப நபியான சொன்னாங்க, இறைவன் சொன்னான், இந்த நேற்று இரவு பொழிந்த மழையினால் சிலர்கள் காஃபிராகி விட்டார்கள், நேற்று இரவு பொழிந்த மழையினால் சிலர்கள் மூமின்களாகவே நீடிக்கிறார்கள். அப்ப யார் காஃபிர் காஃபிர் ஆயிட்டாங்க? முத்திர்னா பி நௌயி கதா வ கதா, இந்தந்த நட்சத்திரங்களால் இந்தந்த ராசி பலன்களால் மழை பொழிந்தது என்று யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க அல்லாவை மறுத்து நட்சத்திரங்களை என்ன செஞ்சிட்டாங்க, நம்பிக்கை கொண்டாங்க. யார் முத்திர்னா பி ஃபதுலில்லாஹி வ ரஹமத்திஹி, அல்லாஹ்வுடைய அருளால் அவனுடைய கருணையினால் மழை பொழிந்தது என்று யார் சொல்கிறாங்களோ அவங்கள வந்து அவங்க அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நட்சத்திரங்களை மறுத்துட்டாங்க. அடுத்து குர்ஆன் அல்லாஹ் கேட்கின்றான், அது தஜஅலூன ரிஸ்கக்கும் அன்னக்கும் துகத்திபுன், உங்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய உணவை அல்லாஹ்வை பொய்ப்பிக்கிறதுக்கே நீங்க ஆக்குறீங்கன்னா அல்லாஹ் கேட்கிறான். சூரத்துல் வாக்கியாவில் மழைங்கிற அந்த உணவு யார் தர்றான்? அல்லாஹ் தர்றான். அல்லாஹ் தரக்கூடிய ரிஸ்க். அது வந்து மனித சமுதாயம் என்ன செய்யறாங்க, மழை பொழிஞ்ச உடனே இது அந்த நட்சத்திரத்தால் பொழிஞ்சது, இந்த நட்சத்திரத்தால் பொழிந்தது, இவரால் பொழிந்தது, இவரால் வந்ததுன்னு அல்லாஹ் மறுக்கிறது பயன்படுத்துறாங்க. அது அல்லாஹ் கேட்கின்றான், அத்தஜஅலூன ரிஸ்கக்கும் அன்னக்கும் துகத்திபுன், நீங்க அல்லாஹ்வை பொய்ன்னு சொல்றதுக்கு, அல்லாஹ்வுடைய வல்லமையை மறுப்பதற்கு அல்லாஹ்வுடைய ரிஸ்கை நீங்க என்ன செய்றீங்க, ஆக்கிறீங்கன்னு அல்லாஹ் என்ன செய்கின்றான், சூரத்துல் வாக்கியாவிலும் அதை கேட்கின்றான். அப்போ மழை இறக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அல்லாஹ்விடம் மட்டும்தான் என்ன செய்ய வேண்டும், மழை பஞ்சம் ஏற்பட்டால் அல்லாஹ்விடம் மட்டும்தான் நாம் மழையை தேட வேண்டும். ரெண்டாவது யோசித்து பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மழையை வந்து வானத்திலிருந்து அல்லாஹ் இறக்குறான். இப்படி அல்லாஹ் இறக்கு இறக்கலன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு பேச்சுக்கு மழையை வந்து வானத்திலிருந்து அல்லாஹ் இறக்கலன்னு வச்சுக்கிடுங்க. பூமியில மட்டும் பூமியில இருந்து தண்ணி வர்ற மாதிரி அல்லாஹ் ஆக்கியிருந்தா மலையில விவசாயம் பண்றவங்களுக்கு எப்படி தண்ணி போய் சேரும்? பூமியில ஆறுகள் ஓடைகள் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. மலையில விவசாயம் பண்றவங்களுக்கு உயரமான பகுதியில உள்ளவங்களுக்கு தண்ணி கிடைக்குமா? அங்க உள்ள அசுத்தங்கள் எல்லாம் மழையின் மூலமாக எவ்வளவு அசுத்தங்கள் நீக்கப்படுது, அது கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்திலிருந்து மழையை இறக்கி வைப்பது அவன் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. ரெண்டாவது யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் வந்து மழையை இறக்கும் பொழுது அது வானத்திலிருந்து இறங்குறதுனால தான் மேடான பகுதிகளுக்கும் கிடைக்குது, மலை பகுதிகளுக்கும் கிடைக்குது, அதே மாதிரி தாழ்வான பகுதிகளுக்கும் மழை கிடைக்குது, பூமி சுத்தமாகுது, பூமிக்குள்ள தண்ணி போகுது. இது ரெண்டாவது விஷயம். அடுத்து அல்லாஹ் வந்து மழை எப்படி இறக்கி வைக்கிறான்? பனிக்கட்டி அல்லாஹ் அடிச்சான்னு வச்சுக்கிடுங்க, மேல இருந்து மழை நமக்கு பொழியும் பொழுது மேலே பட்டா கூட வலிக்காம அப்படியே தூரலா என்ன செய்யுது, சாரலாக மழை வந்து பூமிக்கு வருது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டு மொத்தமா பனிக்கட்டியை இறக்கி ஒரு ஆயிரம் கிலோ பனிக்கட்டிய பாறையா உலகத்தை உலக வச்சாலும் வச்சுக்கிடுங்க, நாம ஒரு ஆள் உயிரோடு இருக்க முடியுமா? ஒரு ஆள் செய்ய முடியாது. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்க முடியாது. கட்டிடங்கள் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. வாகனங்கள் பயன்படுத்த முடியுமா? முடியாது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? நமக்கு அது மேல இருந்து இறங்கினா தான், அதுவும் தூரதா இறங்கினா தான் மனித குலத்துக்கு அது என்ன செய்யும், பயனுள்ளதாக அமையும் என்ற அடிப்படையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதை மனித குலத்துக்கு பாதிப்பு இல்லாத வகையில அல்லாஹ் தூரதாக அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு வல்லமையை சிந்திச்சு பார்த்தாலும் சுபஹானல்லாஹ், இறைவன் எவ்வளவு இந்த மனித குலத்தின் மீது கருணை மிக்கவனாக இருக்கிறான் என்பதை நம்ம என்ன செய்ய முடியும், விளங்கிக் கொள்ள முடியும். ரெண்டாவது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து வானத்திலிருந்து மழை இறக்கி வைக்கிறான்னு சொன்னோம்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலே இருக்கிறான் என்பதும் அது என்ன செய்ய நமக்கு உறுதியாகுது. சில வழிகட்ட கூட்டங்கள் இருப்பாங்களா இல்லையா? அல்லாஹ் வந்து தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், அவன் நாயாகவும் இருப்பான், கழுதையாகவும் இருப்பான்னு சொல்லக்கூடிய அந்த வழிகட்ட கூட்டம். இன்னொரு கூட்டம் என்ன செய்வாங்க? அல்லாஹ் மேலே இல்லை, கீழே இல்லை, வடக்கே இல்லை, தெற்கே இல்லை, பூமிக்கு உள்ளே இல்லை, பூமிக்கு வெளியே இல்லை. ஆம், என்ன சொல்லுவாங்கன்னா அல்லாஹ் மேலேயும் இருக்கிறான், கீழேயும் இருக்கிறான். அவன் வந்து பூமிக்கு உள்ளே இருக்கு, உள்ளேயும் இருக்கிறான், பூமிக்கு வெளியே இருக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? இது என்ன சொல்ல வர்றாங்க? அல்லாஹ் வந்து ஒண்ணும் இல்லைன்னு என்ன செய்றாங்க, சொல்ல வர்றாங்க. அப்ப அதையெல்லாம் அல்லாஹ்வுடைய இந்த எல்லாம் வழிகட்ட ஒரு கொள்கைகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்தில் அரிசில் இருக்கிறான், அவன் தான் வானத்திலிருந்து என்ன செய்கிறான், மலையை வந்து இறக்கி வைக்கிறான். இது இதை நம்ம விளங்கிக்கிறோம். அந்த மலையை அல்லாஹ் இறக்கி வைத்து ஃபஸலகஹு யனாபிஅ ஃபில் அர்த், அந்த பூமி அந்த மலையை வந்து அல்லாஹ் என்ன செய்கின்றான், பூமிக்குள்ள கொண்டு போய் அதை ஓடைகளாக அல்லாஹ் என்ன செய்றான், பூமியில ஓட செய்றான், நீரூற்றுகளாக அல்லாஹ் என்ன செய்றான், அது மேல கொண்டு வர்றான். கொண்டு வந்து சும்ம யுஹ்ரிஜு பிஹி ஸர்அன், பிறகு அல்லாஹ் என்ன செய்கின்றான், அந்த தண்ணீரின் மூலமாக விளைச்சல்களை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். தோப்புக்கு விடுறோம், தென்னை மரத்துக்கு விடுறோம், மாமரத்துக்கு விடுறோம், செடி கொடிகளுக்கு விடுறோம், நெல்லுக்கு விடுறோம், கோதுமைக்கு விடுகின்றோம். ஒரே நிலம்தான், ஒரே தண்ணி தான். நிலமும் ஒன்று, தண்ணியும் ஒன்று. அல்லாஹ் விளைச்சலை வெளிப்படுத்துறான். ஆனா அந்த விளைச்சல் எப்படி இருக்குது? முஹ்தலிஃபன் அல்வானுஹு, அதனுடைய நிறங்கள் பலதரப்பட்டதாக இருக்கிறது. நெல்லுக்கு ஒரு சைஸு, அதற்கு வரக்கூடிய புல்லு ஒரு த நிறமா இருக்குது, மாமரம் ஒரு சைஸ்ல இருக்குது, அதனுடைய இலைகள் ஒரு சைஸ்ல இருக்குது, வேப்ப மரம் ஒரு சைஸ்ல இருக்குது, அதனுடைய இலைகள் ஒவ்வொரு கலர்ல இருக்குது. சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு செடி கொடி ஒவ்வொன்றும் யோசித்து பார்த்தா இது எப்படி நடக்குது? படைத்தவன் இல்லாம எல்லாம் நடக்குமா? ஒரே தண்ணி தானே, வேப்பங்காய் எப்படி கசக்குது, மாம்பழம் எப்படி பலவிதமான டேஸ்ட்ல எப்படி மாம்பழங்கள் கிடைக்குது, ஆப்பிள் ஒரு டேஸ்ட்ல இருக்குது, ஆரஞ்சு ஒரு டேஸ்ட் இருக்குது. யார் உள்ள இருந்து செய்பவன் யார்? அல்லாஹ் கேட்கின்றான்.
ஃபல்யன்துர் இன்சான் இலா தஆமி, மனிதன் தன்னுடைய உணவை பற்றி சிந்திக்க வேண்டாமா? நம்ம போய் உட்கார்ந்தோடனே சாப்பாடு முன்னாடி நமக்கு வந்துடுது. சிக்கனு, மா இது மாட்டு இறைச்சி, அது இது பொரியல் எல்லாம் இருக்குது, அரிசி எல்லாம் இருக்குது, தண்ணி இருக்குது. சிந்திச்சு பார்த்தியா என்னைக்காவது இது எப்படி வந்துச்சு? நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு நினைக்கிறோம். அல்லாஹ் பூமியிலேருந்து ஃப்ரீயா தரலன்னு வச்சுக்கிடுங்க, கோடி ரூபாய் இருந்தாலும் ஒரு பருக்கு அரிசி கூட நம்ம என்ன செய்ய முடியாது, வாங்க முடியாது. கோடி ரூபாய் இருந்தாலும் சரி, ஒரு தண்ணி இல்லாத இடத்துல ஒரு மாட்டிக்கிட்டா வச்சுக்கிடுங்க, கோடியை கொடுத்தாலும் ஒரு சொட்டு தண்ணியா வந்தாலும் உண்டாக்க முடியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருகின்றான். அப்ப அல்லாஹ் கேட்கின்றான், ஃபல்யன்துரில் இன்சானு இலா துஆமி, மனிதன் தன்னுடைய உணவை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம சாப்பிடும் போது அந்த சாப்பாட்டை பற்றி யோசித்து பார்ப்பா, எப்படி வந்து என்னுடைய வரலாறு என்ன? அண்ணா சபபுனல் மா சப்பா, நாம் தான் மலையை பொழிய செய்கின்றோம். சும்மா ஷக்கக்குனல் அல்ல ஷக்கா, பிறகு பூமியை நாம் பிளக்கின்றோம். அல்லாஹ் என்ன செய்கின்றான்? நம்ம நல்லா வயல்ல என்ன செய்யறாங்க, உழுது போட்டு நெல்லை தூவிட்டு வந்துடுறாங்க. அந்த நெல்லை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்கு வேர் பிடிக்க முளை பிடிக்க செய்து பூமியை தொலைச்சு போகுத. யார் ஒவ்வொரு நாமளா போய் ஒவ்வொரு நெல்லையா பிளந்து பிளந்து உள்ள தொலைக்க வைக்கிறோமா? ஒரு கன்றை நட்டிட்டு வந்துடுறோம், அது பூமி உள்ள போகுத. நம்மளா போய் அதை வந்து நட்டி வச்சவனா பூமியை தொலைக்க வைக்கிறான். பூமியை தொலைக்காட்டா அது வளர முடியுமா? நாம் தான் சும்மா ஷக்கக்குனல் அந்த ஷக்கா, நாம் தான் பூமியை பிளக்கின்றோம். அந்த ஒவ்வொரு தானியத்துக்கும் அல்லாஹ் தான் பூமியை பிளக்கிறான். அல்லாஹ் அப்படி செட் செட் பண்ணி வைத்திருக்கின்றான். ஃபம்பத்னா ஃபீஹா ஹப்பா, அதில் நாம் தானியங்களை விதைகளை நாம் என்ன செய்கிறோம், அதில் முளைக்க செய்கிறோம். இனபம் வ கல்பா, திராட்சைகளையும் புற்பூண்டுகளையும், ஜெய்தூன வ நஹ்லா, ஜெய்தூன்களையும் பேரிச்ச மரங்களையும், வ ஹதாயிக குல்பா, அடர்த்தியான தோட்டங்களையும் நாம் உருவாக்குகிறோம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனுஷனையும் நீ சாப்பிடுற சாப்பாட்டை சிந்திச்சு பாருப்பா, இது எப்படி உனக்கு வந்துச்சு, இந்த என்னுடைய வரலாறு என்ன அப்படின்னு அல்லாஹ் கேட்கின்றான். அப்ப நம்ம ஒவ்வொரு தண்ணி ஒரே தண்ணி தான், நிலம்தான். ஆனால் ஒரே நிலத்துல வந்து ஒரு மாமரத்தை நட்டி வச்சோம்னா அதுல இருந்து வர அது ஒரு டிசைன்ல வருது, அதுல இருந்து வரக்கூடிய பழம் ஒரு டேஸ்டா இருக்குது. அதே நிலத்துல ஆப்பிள் மரத்தை வச்சு அது வேற டேஸ்டா இருக்குது, ஆரஞ்சு ஒரு டேஸ்டா இருக்குது, பாகற்காய் ஒரு டேஸ்டா இருக்குது, பலாப்பழம் ஒரு டேஸ்டா இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், என்ன இப்படிதான் நம்ம மனசை கொண்டு வர முடியுமா? எவ்வளவு எத்தனை வகையான சுவை, ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு சுவை இருக்கா இல்லைங்களா? மொந்தம் பழத்துக்கு ஒரு சுவை இருக்குது, வாழைப்பழத்துக்கு ஒரு சுவை இருக்குது, கதலி பழத்துக்கு ஒரு சுவை இருக்குது, பேயம் பழத்துக்கு ஒரு சுவை இருக்குது, பூவன் பழத்துக்கு ஒரு சுவை இருக்குது. இது எப்படி? ஒரே இனம்தான். அப்ப யோசிச்சு ஒரு மனிதன் இதையெல்லாம் சிந்திச்சு பார்த்தான்னு சொன்னோம்னா அவன் சொல்லுவான், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா இவற்றையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை, சுபஹானக், நீ தூயவன். அல்லாஹ்வுடைய வல்லமை எல்லா வணக்கங்களையும் இஹ்லாஸான முறையில அந்த வல்லமை மிக்க அல்லாஹ்விற்கு தான் செய்ய வேண்டும் என்பதை மனிதன் என்ன செய்வான், உணர்ந்து கொள்வான். அவ்வளவு வல்லமை மிக்க ரப்புல் ஆலமீன். அப்ப அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லிங்கன்னா சும்ம யஹீஜ், பிறகு அந்த விளைச்சல் என்ன செய்கிறது? அப்படியே அது காய்ந்து போகிறது. எல்லாமே என்ன செய்யுது? நெல் வைக்கலாம் மாறுது, கோதுமை வைக்கலாம் மாறுது, எல்லாமே ஒரு டயத்துல இந்த எல்லா மரங்களுமே இலைகள் அப்படியே மஞ்சனித்து உதிர்ந்து விளைகிறது. ஃபதராஹு முஸ்ஃபர்ரன், அது என்ன செய்கிறது? வயல்ல இருந்து விளையக்கூடிய தானியங்கள் காய்ந்து போய் அதை நீ மஞ்சள் நிறத்தில் நீ பார்க்கிறீர். நம்ம எல்லாருமே அது மஞ்சள் கலர்ல என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். நெல்லை மஞ்சள் கலர்ல பார்க்கிறோம், கோதுமையை பார்க்கிறோம், சோளத்தை பார்க்கிறோம். எல்லாம் தானியங்கள் எல்லாம் அந்த விளைச்சல் எல்லாம் காஞ்சி போச்சுன்னா மஞ்சள் நிறமாக மாறி விடுகிறது. சும்மா அது மஞ்சள் நிறமா மாறிச்சுன்னா நல்லா காஞ்சிட்டுன்னு வச்சுக்கிடுங்க. சும்மா எஜ் அழுகு ஹுத்தாமன், பிறகு அதை கூலங்களாக ஆக்கிவிடும். அப்படியே அது சிதறலாகி என்ன செஞ்சிடும்? குப்பை கூலங்களாக அது ஆகிவிடுகிறது. இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா லி உலில் அல்பாப், இதிலே அறிவுடையோருக்கு படிப்பினை இருக்கிறது, பாடம் இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல வந்து சொல்லி காட்டக்கூடிய எல்லா உதாரணங்களுமே பாடங்களுமே எவனாலே அந்த உண்மையை மறுக்க முடியாது, எவனாலேயும் அதை மறுக்க முடியாது. இப்ப அல்லாஹ் சொல்றான்ல, இல்ல இல்ல தண்ணியை வச்சு தானியம் முளையதான் எவனா சொல்லட்டும் பார்ப்போம், நீ செஞ்சு காட்டு, ஒரு சொட்டு தண்ணி தரல ஒரு விதையை தந்துடுவோம், அதை முளைப்பிச்சு காட்டு, தண்ணி இல்லாம நீ முளைப்பிச்சு காட்டு. கியாமத்து வரைக்கும் எவனாலேயும் முடியாது. தண்ணி இல்லாம முளைப்பிக்க முடியுமா? சரி, இல்ல அல்லாஹ் சொல்றான் பலதரப்பட்ட கலர்ல வந்து விளையுதுன்னு சொல்ல, இது பொய்ன்னு சொல்ல முடியுமா? அப்ப இறைவன் சொல்லக்கூடிய ஆதாரங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தலாலத்துல் கத்இய்யாம்பாங்க. அதாவது மறுக்கவே முடியாத ஆதாரம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய சில சில ஆளுக்கு ஆதாரம் சொல்லுவோம், அது வந்து உண்மையா போய் நம்ம என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இறைவன் தன்னுடைய வல்லமையை சொல்வதற்காக எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்கள் இருக்கு பாருங்க, அது மறுக்கவே முடியாத ஆதாரங்களா இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு ஆதாரங்களா அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். ரெண்டாவது நம்ம சிந்தித்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்ன ஃபீ தாலிகலா இன்ன ஃபீ தாலிக், இதிலே இதிலே நல்லா சொல்லும்போது வானத்துல இருந்து தண்ணி இறங்குது, அது பூமிக்குள்ள போகுது, திரும்ப நீரோடையா வருது, அதை அந்த தண்ணியை வந்து அல்லாஹ் விளைச்சலுக்கு காரணமாக்குறான். அந்த விளைச்சல் பலதரப்பட்ட நிறங்களா வருது, பிறகு அது காஞ்சு போகுது, பிறகு மஞ்சள் நிறமா ஆகுது, பிறகு கூலமா ஆகுது. இதை ஃபுல்லா சிந்திச்சு பார்த்தோன்னு வச்சுக்கிடுங்க, ஏராளமான படிப்பினைகள் பாடங்கள் மனுஷனுக்கு இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வல்லமை நமக்கு தெரியுது. அல்லாஹ் எவ்வளவு வல்லமை மிக்கவன், அவனுடைய ஒவ்வொன்றையும் அவன் ஞானத்தோடு செய்யக்கூடியவன், அவன் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் என்ன கிடையாது, வீணானது கிடையாது. ரெண்டாவது யோசிச்சு பாருங்க, மனுஷ வாழ்க்கைங்கிறது ஒண்ணுமில்லைங்கிறதே அல்லாஹ் காட்டுறான்.
நம்ம ஃபர்ஸ்ட் மழை பொழியுது, தானியம் விளையுது, அப்படி விளைஞ்சு வரக்கூடிய தானியம் ஒரு டயத்துல என்ன ஆயிடுது, அது மஞ்சள் நிறமாகி கூலமாகி கதை முடிஞ்சு போயிடுது. இது நம்முடைய வாழ்க்கையும். உயரக்கூடிய எல்லாமே என்னதான் ஆகணும், தாழ்ந்துதான் ஆக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் தான் ஜெயிக்கும், ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் தோத்து போச்சு. அப்ப நபிகள் என்ன சொன்னாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒன்றை உயர்த்தினாலும் தாழச் செய்வதும் அதை தாழச் செய்வதும் தோல்வி பெறச் செய்வது அல்லாஹ்வுடைய கையில் என்ன செய்து இருக்குது. மனித வாழ்க்கை என்பது நிரந்தரமானதல்ல என்பது அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த துனியாவுல வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு நாம ஒவ்வொரு மனுஷனுக்கும் நம்முடைய வாழ்நாள் கழிஞ்சு போன பிறகு ஒரு நிமிஷத்துல போன மாதிரி இருக்கும். ஒரு ஆள் அறுபது வயசுன்னு வச்சுக்கிடுங்க, என்ன இப்ப பிறந்த மாதிரி இருக்கு, அதுக்குன்னு எனக்கு என்ன செஞ்சிருச்சு அறுபது வயசு ஆயிட்டும்பாங்க. ஒரு பதினஞ்சு வயசு பையன் போய் கேளுங்க, இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு, எனக்கு பதினஞ்சு வயசு ஆயிட்டும்மா. ஒரு நூறு வயசு ஆள்கிட்ட கேளுங்களேன், இப்பதான் தெருல சுத்துற மாதிரி இருக்கு, நூறு ஆயிடுச்சும்மா, என்னத்தை வாழ்ந்தோம்மா. அப்ப நம்முடைய வாழ்க்கை வந்து கழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கணும், கடந்து போனது எல்லாமே ஒரு வினாடி தான். அப்ப இந்த உலகத்துல எது உயரத்துல இருந்தாலும் அது தாழ்ந்தே ஆகும், அது அழிந்தே ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய விதி, எவனும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. எப்படி கூலங்க அப்படி ஒரு நேரத்துல அதுக்கு தான் மதிப்பு. அது கூலமாயிட்டுனா ஒண்ணுமில்லாம ஆயிட்டுனா அது ஒன்றும் கிடையாது. அப்போ ஒவ்வொன்று வலி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் வல்லமையாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அது என்ன செய்தே ஆக வேண்டும், அது கீழ் இறங்கித்தான் ஆக வேண்டும். நாம் எவ்வளவுதான் உச்சாணி கொம்புல இருந்தாலும் நமக்கு நல்லா ஒரு டைம் வச்சிருப்பான். அந்த டயத்துல நம்ம மோத்தா போக தான் போறோம். நான் வந்து அவ்வளோ ஆரோக்கியமா இருக்கேன்னா அதெல்லாம் இருக்கணும், அது தப்பு கிடையாது. நம்ம எல்லா முயற்சியும் பண்ணணும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு எண்டு என்ன செய்யுது இருக்குதுங்க, நம்ம என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வல்லமைகளை இதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய ஏராளமான வல்லமைகளை அல்லாஹ் திருமறை குர்ஆன் முழுவதும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப இறைவனுடைய வல்லமைகளை உணர்வதன் மூலமாக நம்ம கிட்ட இஹ்லாஸ், எல்லா வணக்க வழிபாடுகளையும் அந்த வல்லமை மிக்க இறைவனுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்க்கிறான். இரண்டாவது, இந்த உதாரணங்களின் மூலமாக இந்த உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான், கற்றுத்தருகிறான். இந்த உலகம் என்பது ஒண்ணும் கிடையாது. இந்த துன்யா என்பது யாராக இருந்தாலும் அவங்க ஒரு ஒரு முடிவுக்கு என்ன செஞ்சுதான் ஆகணும், வந்துதான் ஆக வேண்டும் என்பதையும் அல்லாஹ் இதன் மூலம் குறிப்பிடுகிறான். இறைவன் நமக்கு தரக்கூடிய ரிசுக்கை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். மழையை இறக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதே போல அந்த பூமிக்குள் கொண்டு செல்லக்கூடிய வல்லமையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று அல்லாஹ் நமக்கு இதை சொல்லி காட்டுகிறான். அதே போன்று பலதரப்பட்ட விளைச்சல்களை நமக்காக இறைவன் தான் தருகிறான். நமக்கு உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். ஃபபுதகு இன்தல்லாஹி ரிஸ்க், அல்லாஹ்.
அல்லாஹ்விடமே நீங்கள் உணவை நாடுங்கள் என்கின்ற பாடங்களும் படிப்பினையும் இதில் இருக்கிறது. இன்னும் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு ஏராளமான பாடங்களையும் படிப்பினைகளையும் அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய வல்லமையை சரியாக புரிந்து அவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சுப்ஹானக்கல்லாஹ்.